ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம அமெரிக்காவில் இருக்க Hendersonville கவுண்டியில் நடக்கிற ஆப்பிள் ஃபெஸ்டிவலுக்கு தான் வந்திருக்கோம்.
இந்த Apple festival அமெரிக்காவில் நாங்கள் இருக்க நார்த் கரோலினா ஸ்டேட்டில் Hendersonville டவுன் டவுனில் 4 to 5 days labour டேவை ஒட்டி நடக்குது. இந்த ஈவெண்ட்டுக்காக மெயின் ஸ்ட்ரீட்டோட கனெக்ட் ஆகிற 8 ஸ்ட்ரீட்ஸை பிளாக் பண்ணியிருக்காங்க. இந்த ஈவெண்ட்டுக்கு நிறைய ஆப்பிள் ஃபார்ம்ஸோடு சேர்ந்து 200 வெண்டாஸ்க்கும் மேலே பார்ட்டிசிபேட் பண்ணுறாங்க. ஜென்ரலாகவே எல்லாருக்கும் ஆப்பிள்னாவே ரெட் கலர் ஆப்பிள் மட்டும்தான் ஞாபகம் வரும். இல்லைனா க்ரீன் ஆப்பிள், ஊட்டி ஆப்பிள்னு ஒரு சில வெரைட்டிஸ் தான் தெரியும். ஆனால் வேர்ல்டு வைடு மொத்தம் 30,000க்கும் அதிகமான Apple varieties இருக்குது. இதில் 7,000 வெரைட்டிஸ் வேர்ல்டு வைடு விளைய வைக்கிறாங்க. அதுலேயும் மோர் தேன் 2500 வெரைட்டிஸ் USA ல ப்ரொடியூஸ் பண்ணுறாங்க. எங்கள் வீட்டில் எல்லாருக்குமே ஹனி கிறிஸ்ப் ஆப்பிள் தான் ரொம்ப பிடிக்கும். ஆனால் அப்புறம் தான் தெரிஞ்சுது நிஜமாவே வேர்ல்டுலேயே டேஸ்டியஸ்ட் ஆப்பிள் ஹனி கிறிஸ்ப் தான்னு. இங்கே ஒரு பாக்ஸ் ஆப்பிளை ஒரு பஷல்னு சொல்கிறாங்க. அதில் பாதியை ஆஃப் பஷல்னும் அதில் பாதியை ஒன் பெக்குன்னு சொல்கிறாங்க. இந்த ஃபெஸ்டிவலில் ஆப்பிள்ஸ் மட்டும் இல்லாமல் ஆப்பிள்ஸ் வச்சு செய்கிற variety of products like jam, desserts, drinks எல்லாமே சேல் பண்ணுறாங்க.
ஆக்சுவலாக இங்கே பார்த்தீங்கன்னா 3 டேஸாக வந்து இந்த Apple festival நடக்குது. நாங்கள் வந்து தேர்ட் டே வந்திருக்கோம். இன்றைக்குமே வந்து நல்லா க்ரௌடாக இருந்துச்சு.
இங்கே ஆப்பிள்ஸ் மட்டும் இல்லாமல் கிட்ஸை என்கேஜ் பண்ணுறதுக்காக நிறைய கேம்ஸ், ரைட்ஸ், சர்க்கஸ்லாம் வச்சுருக்காங்க. கொஞ்சம் தூரம் நடந்து போனதும் ஊஞ்சல் ஒன்று சேலுக்கு வச்சுருந்தாங்க. சரி, அதில் உட்காந்து கொஞ்ச நேரம் விளையாடலான்னு பார்த்தா அதில் எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் ஒன்று. அது எதுக்குன்னு கேட்டால் என் ஹஸ்பண்ட் அது ஃபுட் ரெஸ்ட்டுன்னு சொன்னார். சரின்னு ஃபுட் ரெஸ்ட்டில் காலை வச்சுட்டு ஆடலான்னு பார்த்தா சுத்தமாக ஆடவே முடியல. அப்புறமா இது நமக்கு செட் ஆகாதுன்னு அதை எடுத்து வச்சுட்டு நம்மளே விளையாடிக்கலான்னு கொஞ்ச நேரம் ஜாலியாக விளையாடிட்டு கிளம்பிட்டேன். 2 ஷாப் தள்ளி போனால் கலர் கலராக கலர் கோலமாவு வச்சுருந்தாங்க. அமெரிக்காவில் கலர் கோலமாவான்னு கிட்டக்க போய் பார்த்தா அப்புறமா தான் தெரிஞ்சுது இது கலர் கோலமாவு இல்லை, கலர்ஃபுல்லாக வச்சுருந்த கேண்டில் வேக்ஸ் ஹேண்டுன்னு. நிறைய கலர்ஸில் நிறைய ஃப்ரேக்ரன்ஸில் வச்சுருந்தாங்க. நானும் ஒரு பாட்டில் எடுத்து எனக்கு பிடிச்ச கலர்ஸ்லேயும் எனக்கு பிடிச்ச ஃப்ரேக்ரன்ஸ்லேயும் அழகாக ஃபில் பண்ணிவிட்டு அவங்கக்கிட்ட கொண்டு போய் கொடுத்தேன். அவங்களும் அதில் அழகாக கேண்டில் விக் ஃபிக்ஸ் பண்ணி பாட்டிலை நல்லா டைட்டாக க்ளோஸ் பண்ணி அழகாக சூப்பராக கொடுத்துட்டாங்க.
எல்லா கடையும் சுற்றி பார்த்துட்டு இருந்தப்ப ஒரு கடையில் பிரியாணி வச்சுருந்தாங்க. ஆனால் கிட்டக்க போய் பார்த்தா தான் தெரிஞ்சது அது பிரியாணி கிடையாதுன்னு. அது chicken sausage, capsicum, onions, Cajun seasoning எல்லாம் போட்டு ஃப்ரைட் ரைஸ் மாதிரி செஞ்சுருக்காங்க. பார்த்தவொடனே ரொம்ப டெம்ட் ஆயிடுச்சு. கிரேவிங்ஸ்க்காக பக்கத்துலேயே கேஜன் பொட்டேட்டோ ஃப்ரை செஞ்சுருந்தாங்க. சரி அதை ட்ரை பண்ணலான்னு சொல்லி வாங்கி ரெண்டு பேரும் சாப்பிட்டுட்டு கண்டினியூ பண்ண ஆரம்பித்தோம். கொஞ்சம் தூரத்துலேயே பார்த்தா போஸ்ட் பாக்ஸ் மாதிரி ஒரு ஏடிஎம் மிஷின். பார்க்க அந்த காலத்து டெலிஃபோன் பூத் மாதிரி இருக்குது. ஆனால் வந்து ரொம்ப குட்டியாக இருந்துச்சு. இங்கே இன்னும் நிறைய இருந்துச்சு. International foods, fried apple pies, cakes, apple fritters, donuts, ரெஃப்ரெஷ்மெண்ட்க்கு lemonade, apple mill. இங்கே சாப்பிட மட்டும் இல்லாமல் நிறைய paintings, glass paintings, handicrafts, handmade jewelleries, candles, இது மாதிரி இன்னும் நிறைய இருந்துச்சு.
இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வெயில் வந்து ரொம்பவே அதிகமாக இருக்குது. டெம்பரேச்சர் கேட்டிங்கன்னா ஆச்சரியப்படுவீங்க, 24 டிகிரி செல்சியஸ் தான் இருக்குது. ஆக்சுவலாக இந்தியாவில் இருக்கிற வெயிலுக்கும் இங்கே இருக்க வெயிலுக்கும் ரொம்பவே டிஃப்ரென்ஸ் இருக்கும். அங்கே வந்து நம்மளால் 40 டிகிரி டாலரேட் பண்ணுற அளவுக்கு கூட இங்கே 24 டிகிரி நம்மளால் வந்து ஓப்பன் பிளேஸில் வந்து நிற்க முடியாது. இங்கே வந்து யூவி ரேஸ் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். ப்ளஸ் வந்து அந்த சன் வந்து டைரெக்டாக பேர்ன் பண்ணுற மாதிரி ஃபீல் ஆகும் நமக்கு. ஆக்சுவலாக வெயிலில் வந்து ரொம்ப டயர்டாயிடுச்சு. அதான் வந்து ஃப்ரெஷ்ஷப் பண்ணுறதுக்காக ஆரஞ்சு ஜூஸ் வாங்கியிருக்கேன். என் ஹஸ்பண்ட் வந்து லெமனேட் வாங்கியிருக்காங்க.
என்ன ஒரு ஆனந்தம் அந்த கரடி முஞ்சனுக்கு.
இங்கே எல்லா super markets, malls and public பிளேசஸ்லேயும் aged பீப்புளுக்கும் சேலஞ்சு பீப்புளுக்கும் இது மாதிரி எலக்ட்ரிக் ஷாப்பிங் கார்ட் இல்லைனா மோட்டரைஸ்டு வெஹிக்கிள் வச்சுருப்பாங்க. ஒரு ஷாப்பில் ஸ்ப்ரிங் ரோல் மாதிரியே ஒரு டிஷ் இருந்துச்சு. என்னன்னு ட்ரை பண்ணி பார்க்கலான்னு கேட்டதுக்கு ஆப்பிள் ஃப்ரைட் லாக்ஸ் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சரி எப்படி இருக்குன்னு ட்ரை பண்ணி பார்க்கலான்னு வாங்கி சாப்பிட்டு பார்த்தா நல்லா மேலே அவுட்டர் லேயர் எல்லாமே கிறிஸ்பியாக சூப்பராக இருந்துச்சு. உள்ளே வந்து நல்லா ஜூஸியாக ஆப்பிள் அண்ட் கேரமல் சாஸ் சேர்ந்து பிளெண்ட் பண்ணி ஸ்டஃபிங் பண்ணியிருந்தாங்க. எக்ஸ்பெக்ட் பண்ணதை விடவே நல்லா இருந்துச்சு. ஆப்பிள் ஃபெஸ்டிவலுக்கு வந்துட்டு ஆப்பிள் வாங்காமல் போனால் எப்படி? அதான் ஒரு ஷாப்பில் போயிட்டு கொஞ்சமாக ஆப்பிள்ஸ் மட்டும் வாங்கிட்டு கிளம்பிட்டோம். ஆன் the வேல ஃப்ளவர்ஸ்லாம் அழகாக இருக்கேன்னு சொல்லி வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். என் ஹஸ்பண்ட் அப்படியே கொஞ்சம் ரிவர்ஸில் போய் மேலே பாரு அப்படின்னு சொன்னாங்க. என்னென்னு பார்த்தா இந்தியன் ரெஸ்டாரண்ட். இன்னைக்கு நம்ம பிரியாணி சாப்பிட்லான்னு நினச்சி ஏமாந்தோமேன்னு ரொம்ப ஃபீல் பண்ணேன். கடைசியில் பார்த்தா இந்தியன் ரெஸ்டாரண்ட் கிடைச்சோடனே ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. சிக்கன் பிரியாணியும் சிக்கன் தந்தூரியும் ஆர்டர் பண்ணியிருந்தோம். ஆர்டர் வர வரைக்கும் உள்ள பெயிண்டிங்ஸ்லாம் பார்த்துட்டு இருந்தோம்.
ஆர்டர் வந்தவொடனே வாங்கிட்டு வீட்டுக்கு கிளம்பிட்டோம். உங்களுக்கும் இந்த Apple festival பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.